ஆந்திர அரசியலில் அதகலம் செய்து வரும் அந்த மாநில துணை முதல்வரும் நடிகருமான PawanKalyan சில மாதங்களுக்கு முன்னர் பிரதமர் modi யை சந்தித்து பேசினார். அதற்கடுத்து பவன் கல்யாணின் அரசியல் நடவடிக்கைகள் ஜெட் வேகத்தில் எகிறியது. கடந்த ஓராண்டாக தமிழக அரசியலுக்குள்ளும் தனது கருத்தை பதிவு செய்து வருகிறார். கடந்த ஆண்டு சனாதனம் குறித்த சர்ச்சை எழுந்தபோது சனாதன தர்மத்தை யாரேனும் அழிக்க முயன்றால் ஏழுமலையானின் பாதத்தில் இருந்து சொல்கிறேன், நீங்கள் தான் அழிந்து போவீர்கள் என Udhayanithi ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்தார். தற்போது இந்தியா முழுவதும் ஆந்திர துணை முதல்வர் PawanKalyan சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். தேர்தல் நடக்கும் மாநிலங்களில் பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். அவரின் பிரச்சாரம், அவரின் செயல்பாடுகள் மக்களை கவர்ந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் அவர் சனாதனத்தை பற்றியும் இந்துக்களுக்கு எதிராக பேசுபவர்களை லெப்ட் ரைட் வாங்கி வருவதனால் இந்திய அரசியல் வட்டாரத்தில் பிரபலமாகியும் உள்ளார். மேலும் குறிப்பாக தென்னிந்தியாவில் உள்ள இந்துக்களை ஒன்றிணைக்க PawanKalyan மற்றும் Annamalai யை இறக்க முடிவெடுத்துள்ளது டெல்லி தலைமை. தெலுங்கானா, கர்நாடகா, தமிழகம், கேரளா என நான்கு மாநிலங்களை குறிவைத்து வேலையை தமிழகத்தில் இருந்து தொடங்கியுள்ளது. Annamalai இந்தியா முழுவதும் பிரபலமாகி உள்ளார். அதேபோல்தான் PawanKalyan அவர்களும் இந்திய அளவில் பிரபலம். இந்த இருவரை வைத்துதான் ஆட்டத்தை தொடங்கி உள்ளது. இனி Annamalai இந்த நான்கு மாநிலங்களிலும் ஆளும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஊழல்களை மக்களிடையே கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளார்களாம் டெல்லி தலைமை. அதன் முதல் படிதான் முருகர் மாநாடு. தமிழகத்தை குறிவைத்து பவன் கல்யாணின் நகர்வுகள் அமைந்து வருகிறது. கடந்த பிப்ரவரியில் மூன்று நாள் ஆன்மீக சுற்றுப்பயணமாக தமிழகத்திற்கு வந்தவர் சுவாமிமலை, அழகர் கோவில், திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி, திருத்தணி, மதுரை மீனாட்சியம்மன் கோயில் என தமிழகம் முழுக்க ஒரு ரவுண்டு வந்து வழிபாடு செய்தார். அப்போது நல்ல வரவேற்பு அமைந்தது. சமீபத்தில் இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்ட போது தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்டது கவலை அளிக்கிறது. இந்த பிரச்சனையை இணக்கமாக முறையில் நிவர்த்தி செய்ய வேண்டும் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை வலியுறுத்தினார். இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை நான் அறிவேன், அவற்றை களைய ஜனசேனா கட்சி சார்பில் நான் எப்போதும் உதவ தயாராக இருக்கிறேன் என்றார். இது திமுகவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையத்தின் புள்ளி விவரங்களின்படி சுமார் நாற்பத்தி இரண்டு லட்சம் தெலுங்கு மொழி பேசும் மக்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் வாக்குகளை பெருமளவு திமுக தான் அறுவடை செய்து வருகிறது. அந்த வாக்குகளை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர பவன் கல்யாணை தமிழகத்தில் இறக்கியுள்ளது என டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த நிலையில்தான் முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய PawanKalyan, கிறிஸ்தவர் கிறிஸ்தவராகவே இருக்கலாம், இஸ்லாமியர் இஸ்லாமியராகவே இருக்கலாம், இந்துக்கள் மட்டும் இந்துவாக இருந்தால் சிலருக்கு பிரச்சனை, இந்துக்களை சீண்டி பார்க்காதீர்கள், சாது மிரண்டால் காடு கொள்ளாது, மேலும் முருகனின் மறு அவதாரம் முத்துராமலிங்க தேவர் என கூறி மதுரை மக்களை மனதை கவர்ந்தார். மேலும் மதுரை பக்கம் தெலுங்கு பேசுபவர்கள் அதிகம் என்பதால் பவன் கல்யாணின் பேச்சு தற்போது வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.